வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்களில் இறைவன் ஒரு ஆழமான உண்மையை நமக்கு வழங்குகின்றார். யாக்கோபும் யோசேப்பும் மீண்டும் சந்திக்கும் அந்த புனித தருணம் ஒரு குடும்பம் திரும்ப ஒன்று சேரும் அதிசய காட்சி. ஒரு காலத்தில் பிளவு ஏற்பட்டது போல தெரிந்தாலும் ஆண்டவர் தனது திட்டத்தினால் அதனை மீட்டெடுக்கின்றார். இன்று நம் வாழ்க்கையிலும் சில உறவுகள் முறிந்து போனது போல திரும்ப முடியாததாகவும் தோன்றலாம். ஆனால் அந்த யாக்கோபின் கண்களில் மின்னும் தெய்வீக சந்தோஷத்தை நினைவில் கொண்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மீட்டெடுப்புக்கான சமயம் இருக்கும் என்பதை நம்பலாம். இதேபோல் நம் வாயில் வார்த்தைகள் வராமலும் மனதிலும் குழப்பம் நிலவும் தருணங்களில் இயேசுவே நம்மிடம் உறுதியுடன் சொல்கிறார், பேசுவது நீங்கள் அல்ல, உங்கள் தந்தையின் ஆவியாரே பேசுகிறார். இது நமக்கு ஒரு உத்வேக நம்பிக்கை. இது அவர் கொடுக்கும் நேரடி உறுதி. நாம் அவருக்குள் ஒளிந்தால் அவர் நம்மை வழி நடத்துவார். நாம் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களின் உள்ளங்களில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது உறுதி. இன்று நாம் நம் குடும்பத்தினுள், பணியிடங்களில், சமுதாயத்தில் கூட கடவுள் நம்மை சாட்சிகளாக அனுப்புகின்றார். எதிர்ப்புகள் வரும், தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். ஆனாலும் அவர் நம்முடன் பேசும்போது நாம் பேசும் வார்த்தைகள் மனித வார்த்தைகள் இல்லை, அவை இறை வார்த்தைகளாக மாறும். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொது காலம் 14ஆம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம். உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன். தொடக்க நூலிலிருந்து வாசகம் 46ஆம் அதிகாரம் 1 முதல் 7, 28 முதல் 30 வரை உள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் இஸ்ரவேல் தமக்கிருந்த யாவற்றையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயேர் செபாவை சென்றடைந்தார். அவ்விடத்தில் தம் தந்தை ஈசாக்கின் கடவுளுக்கு பலிகளை ஒப்பு கொடுத்தார். அன்றிரவு கடவுள் இஸ்ரவேலுக்கு காட்சி அளித்து யாக்கோபு, யாக்கோபு என்று அழைத்தார். அவர், இதோ அடியேன் என்றார். கடவுள், உன் தந்தையின் கடவுளான இறைவன் நானே. எகிப்திற்கு செல்ல நீ அஞ்ச வேண்டாம்.
அங்கே உன்னை பெரிய இனமாக வளர செய்வேன். நானும் உன்னோடு எகிப்திற்கு வருவேன். உன்னை நான் அங்கிருந்து மீண்டும் அழைத்து வருவேன். யோசேப்பு தன் கையாலே உன் கண்களை மூடுவான் என்றார். யாக்கோபு பெயேர் செபாவை விட்டு புறப்பட்டார். இஸ்ரயேலின் புதல்வர்கள் தம் தந்தையாகிய யாக்கோபையும் தங்கள் பிள்ளைகளையும் மனைவியரையும் அவருக்கு பார்வோன் அனுப்பியிருந்த வண்டிகளில் ஏற்றிக்கொண்டனர். கானான் நாட்டில் அவர்கள் சேர்த்திருந்த ஆடு மாடுகளையும் சொத்துகளையும் சேகரித்து கொண்டனர். இவ்வாறு யாக்கோபு தம் வழிமரபினர் அனைவரோடும் எகிப்திற்கு போனார். தம் புதல்வரையும் அவர்கள் புதல்வரையும் தம் புதல்வியரையும் புதல்வரின் புதல்வியரையும் தம் வழிமரபினர் அனைவரையும் அவர் தம்மோடு எகிப்திற்கு அழைத்து கொண்டு சென்றார். கோசேன் பகுதியில் யோசேப்பு தம்மை வந்து சந்திக்குமாறு யாக்கோபு யூதாவை தமக்கு முன் அனுப்பியிருந்தார். அவர்கள் கோசேன் வந்து சேர்ந்தார்கள். யோசேப்பு தம் தேரை பூட்டிக் கொண்டு தம் தந்தை இஸ்ரயேலை சந்திக்க சென்றார். யோசேப்பு தம் தந்தையை கண்டவுடன் அவரை அரவணைத்து அவர் தோளில் சாய்ந்து கொண்டு வெகுநேரம் அழுதார். அப்பொழுது இஸ்ரயேல் யோசேப்பிடம், இப்பொழுது நான் சாக தயார், நீ உயிரோடுதான் இருக்கிறாய், உன் முகத்தை கண்ணார கண்டுவிட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. சான்றோரின் வாழ்நாட்களை ஆண்டவர் அறிவார். அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை. பஞ்ச காலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது.
தீமையினின்று விலகு, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய். ஏனெனில் ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார். தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை, அவர்களை என்றும் பாதுகாப்பார். பொல்லாரின் மரபினரோ வேரறுக்கப்படுவர். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார். பல்லவி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நற்செய்தி வாசகம். பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், 10ஆம் அதிகாரம் 16 முதல் 23 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓ நாய்கள் இடையே ஆடுகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாயும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்து செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர்.
அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரயேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாகவே உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, நம் வாழ்க்கையில் சில சமயங்களில் நாமே எதையும் பேச முடியாமல் அமைதியாக இருக்க நேரிடலாம். சந்தோஷமாய் கூற வேண்டிய வேளைகளிலும் துக்கத்தை பகிர வேண்டிய தருணங்களிலும் கூட சொற்கள் போதாமல் போகலாம். ஆனால் நம்மிடம் இருக்கிற ஒரு பெரிய வரமாகிய பரிசுத்த ஆவியார் நமக்காக பேசுகிறார். இயேசு இன்று நமக்கு கூறுகிறார், நீங்கள் பேசுகிறது அல்ல, உங்கள் தந்தையின் ஆவியாரே பேசுகிறார். எனவே நாம் தனிமையிலும் குழப்பத்திலும் பிறர் நம்மை புரிந்து கொள்ளாத தருணங்களிலும் கூட அந்த பரிசுத்த ஆவியின் வழி நடத்தலில் நமக்கான வார்த்தைகள் கொடுக்கப்படுகின்றன. யோசேப்பை சந்திக்கும் யாக்கோபு இறைவனின் அருளின் ஒளியில் மகிழ்ச்சியாகிறார். இப்படியே நம்முடைய எதிர்பாராத சந்திப்புகளிலும் ஆண்டவர் நமக்கு தயார் செய்து வைத்திருக்கும் அருளை நம்புவோம். ஜெபம். கருணைமிகு ஆண்டவரே, இன்றைய திருவார்த்தையின் ஊடாக நீர் எனக்கு உரைத்த வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறேன். சிறந்த வார்த்தைகள் இல்லாத தருணங்களில் உமது ஆவியாரே எனக்காக பேசுவார் என்பதை உணர்த்தியதற்காக உமக்கு நன்றி. நான் பேச வேண்டிய இடங்களில் தயக்கமின்றி பேசும் தைரியத்தை அருளும். பேசக்கூடாத இடங்களில் அமைதி தேட கற்பித்தருளும். மிகவும் மோசமான சூழ்நிலைகளிலும் கூட நீர் என் இதயத்தில் செயல்படுகிறாய் என்பதை நம்பும் விசுவாசத்தை எனக்கு தாரும். யாக்கோபு போல நீர் ஏற்படுத்தும் சந்திப்புகளிலும் வாழ்வில் திருப்பங்களை நோக்கியும் நன்றியோடும் பயணிக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஆண்டவரே, இன்று என் வாயிலும் என் வாழ்விலும் நீரே பேசும் வார்த்தையாயிருப்பீராக. ஆமீன். புனித அந்தோணியாரின் வார பக்தி வெள்ளி. ஜெபம். உலகின் மீதுள்ள பற்றுதலை அணைத்தருளும். தேவ சிநேகத்தால் பற்றி எரிந்த அந்தோணியாரின் சுடரின் ஒரு சிறு ஒளியை எனக்கு தாரும். உமது அருளால் இம்மையிலும் மறுமையிலும் நலம் பெறுவேனாக.
தூயவரின் பொன்னுரை. தேவ சிநேகம் எல்லா புண்ணியங்களின் அடிப்படையாகும். தேவ சிநேகமின்றி செயல்படும் ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நமது நற்செயல்களும் நித்திய வாழ்விற்கென பயன்பட மாட்டாது. நற்செயல் அடிக்கடி தேவ சிநேக முயற்சி செய்தல். புனித கன்னி மரியாவை நோக்கி புனித பெர்னதெத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.